Praise the Lord. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். ஆசீர்வாத மன்னா மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை இந்த ஆண்டினுடைய கடைசியிலும் நிறைவேறுதலாக இருக்கிறது. அல்லேலூயா. நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை வேதத்தின் வழியாக நாம் கற்றுக்கொள்ளும் பொழுது நம்முடைய ஜெபங்களுக்கு எவ்வளவு தடை வந்தாலும், எவ்வளவு சூழ்நிலைகள் எதிராக இருந்தாலும், மனம் சோர வைக்கிற காரியங்கள் இருந்தாலும், நாம் தொடர்ந்து கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொள்ளுகிற ஒரு வைராக்கியத்தோடு அவரை நோக்கி பார்க்க ஜெபிக்க கர்த்தர் கிருபை செய்வார். அல்லேலூயா. நம்முடைய சிந்தனையிலே தேவன் மேலே ஒரு விசுவாச வைராக்கியத்தை நாம் கொண்டு வந்து தேவனுடைய சமூகத்தில் இருக்கிறோம் என்ற ஒரு சிந்தையோடு காணப்பட தேவன் விரும்புகிறார். காரணம் என்ன? அநேக போராட்டங்கள், சூழ்நிலைகளை நாம் சந்தித்து கொண்டே இருக்கிறோம். இதெல்லாம் ஒரு பக்கம் நம்மை பாதித்தாலும் இன்னொரு பக்கம் வேத வார்த்தை நம்மை பலப்படுத்துகிறது. ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட ஆண்டவர் நமக்காக பேசி நம்மை பலப்படுத்துகிற ஒரு வார்த்தை நூற்றி இருபத்தி மூன்றாம் சங்கீதம் இரண்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். இதோ வேலைக்காரரின் கண்கள் தங்கள் எஜமான்களின் கையை நோக்கி இருக்குமா போலவும், வேலைக்காரியின் கண்கள் தன் எஜமாட்டியின் கையை நோக்கி இருக்குமா போலவும், எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரையே நோக்கி இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இரக்கம் செய்யும் வரைக்கும் ஜெபிப்போம் என்று ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கிறார். சோர்ந்து போகாதிருங்கள். நம்முடைய சூழ்நிலைகள் பாதியிலே நம்முடைய ஜெபத்தை விட்டிருப்போம். பிரச்சனைகளினாலே ஜெபிக்காமல் நாம் விட்டிருப்போம். அல்லது இதுவரைக்கும் ஜெபித்து எதுவும் கிடைக்கலையேன்னு சொல்லி பாதியிலே நிறுத்தி இருப்போம். அல்லது விசுவாசமே குறைஞ்சு போச்சு, இனிமேல் ஜெபத்துக்கு பதில் வராது என்றெல்லாம் நாம் முடிவு செய்திருப்போம். அல்லது ஜெபிக்க விடாதபடி சில சத்துருவின் போராட்டம், சில பலவீனம், குழப்பங்கள் எல்லாம் சூழ்ந்து நாமை தொடர்ந்து ஜெபிக்க விடாதபடி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம் என்ற நம்பிக்கை இழந்து போக பண்ணுகிறதா இருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார் பாருங்கள், இரக்கம் செய்யும் வரைக்கும். வேதத்தில் நிறைய பேருக்கு ஆண்டவர் அப்படி தொடர்ந்து ஜெபித்து கொண்டிருந்தவர்களுக்கு அற்புதம் செய்திருக்கிறார்.
தேசத்திலே மூன்று வருஷம் ஆறு மாதம் மழை பெய்யாதபடிக்கு வானம் அடைக்கப்பட்டிருக்கும் என்று தீர்க்கதரிசி எலியா மூலமாய் கர்த்தர் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார். ஆனால் இந்த மூன்று வருஷம் ஆறு மாதத்துக்குள் நிறைய போராட்டங்களை சந்தித்தாலும் கர்த்தரே தேவன் என்று அவர் ஜெபித்து அக்கினியை வானத்திலிருந்து கொண்டு வந்து நிரூபித்த பிறகு ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் பொழுது கர்மேல் பர்வதத்திலே எலியா ஏறி அந்த கொடுமுடியிலே உச்சியிலே தன் முகம் முழங்காலில் பட குனிந்து மறுபடியும் ஒரு பெருமழை தேசத்தில் வர வேண்டும் என்ற தீர்க்க தரிசனம் நிறைவேற வேண்டும் என்று தொடர்ந்து தேவன் அதை நிறைவேற்ற வரைக்கும் ஜெபிக்கிறார். ஏழு முறை தன்னுடைய வேலைக்காரனை அனுப்புகிறார். போய் சமுத்திர முகமாய் பார், அவன் ஒன்றும் இல்லை என்று திரும்பி வருகிறான். ஆனால் தேவன் நிச்சயம் தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்றுவார் என்ற விசுவாசத்தோடு, நம்பிக்கையோடு, வைராக்கியத்தோடு அவர் தொடர்ந்து ஜெபிக்கிறார். இரக்கம் தேசத்துக்கு வர வேண்டும், இரக்கம் குடும்பத்துக்கு வர வேண்டும், நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு வர வேண்டும், நம்முடைய ஊழியங்களுக்கு, சபைக்கு, பிள்ளைகளுக்கு, சந்ததிகளுக்கு, நம்முடைய வாழ்க்கைக்கு தேவ இரக்கம் அவசியம். நாம் தொடர்ந்து ஜெபிக்கும் பொழுது தேசத்தில் மழை பெய்தது, பலன் பெற்றார்கள். இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். மனம் சோர்ந்து போகிற உங்களுக்கு தான் இந்த வார்த்தை, உடைந்து போகிற உங்களுக்கு தான் உங்கள் வாழ்க்கை, நொறுங்கி இருக்கிற உங்களுக்கு தான் இந்த வார்த்தை. ஜெபிக்கலாமா? எங்களுக்கு தொடர்ந்து ஜெபிக்கும்படி கிருபை செய்கிற நல்ல ஆண்டவரே, நீர் எங்களுக்கு இறங்குகிற வரைக்கும் நாங்கள் ஜெபிக்க உதவி செய்யும் ஆண்டவரே. தொடர்ச்சியான ஜெபத்திலே நாங்கள் எதுவும் பெற்றுக்கொள்ள முடியாதது போல காணப்பட்டிருந்தால் ஒரு விஷயம் எங்கள் விசுவாசத்தை அதிகப்படுத்தி இப்பொழுது ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. சோர்ந்து பலவீனப்பட்டு நம்பிக்கை இழந்து விசுவாசமே இல்லாத நிலைமையில பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் மனமடிகளையும் காயங்களையும் பலவீனங்களையும் துக்கங்களையும் பார்த்த ஒவ்வொருடைய ஜெப வாழ்க்கை, ஒவ்வொருடைய விண்ணப்பம் வேண்டுதல் நீர் இரக்கம் செய்வீர் என்ற விசுவாசத்தோடு இரக்கம் செய்கிற வரைக்கும், கிருபை பாராட்டுகிற வரைக்கும், ஆண்டவர் விடுவிக்கிற வரைக்கும், ரட்சிக்கிற வரைக்கும், அற்புதம் செய்கிற வரைக்கும், சுகமாக்குற வரைக்கும், ஆண்டவரே அந்த கட்டுகள் உடைகிற வரைக்கும், அந்த பிசாசின் போராட்டங்கள் நிர்மூலமாகிற வரைக்கும், அற்புதங்களை பெற்று சாட்சி சொல்லுகிற வரைக்கும் நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்க, தொடர்ந்து நாங்கள் விண்ணப்பம் பண்ண, தொடர்ந்து உம்மை நோக்கி பார்க்க, தொடர்ந்து விசுவாசிக்க இப்பொழுது உதவி செய்கிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் மனம் தளர்ந்து போகாதபடி கர்த்தரிடத்திலே முழு நம்பிக்கையோடு கூட தொடர்ந்து இரக்கம் செய்யும் வரைக்கும் உம்மையை நோக்கி பார்த்து நாங்கள் வெற்றி அடைய, விடுதலை அடைய, சுகமாக அற்புதம் பெற ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இப்பொழுது ஜெபிக்கிற எல்லாருக்குள்ளும் இந்த வல்லமை இறங்கி கிரி செய்வதற்காய் நன்றி. இயேசுவின் மூலம் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. இன்று முதல் இரக்கம் செய்வார். இரக்கம் செய்கிற வரைக்கும் தொடர்ந்து ஜெபிப்போம். வெட்கப்பட்டு போக மாட்டோம். ஆமென்.